கிட்டி நொங்கு கிடையாது, குட்டி நொங்கு.
ஏய் கிட்டி தானே
இது குட்டி. என்ன நொங்கு?
அடிக்கிற குட்டி நொங்கு இறங்கி அடிச்சு சொல்லியிருக்காங்க குட்டி.
மணி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இன்னைக்கு வெயில் டயத்தில் நல்ல வெயில் அடிக்குது, நல்லா நொங்கு நிறையா குடிச்சிட்டாங்க பசங்க. ஆனால் அந்த கிட்டின்னு ஒரு நொங்குக்கு
ஒரு பொரு நான் தான் சொல்லுவேன். இவர் இவர் தான் பொந்தமல்லியிலேருந்து வந்திருக்காரு. இவர் இந்த சின்ன நொங்க குறும்பலை பார்த்துக்கிட்டு, சின்ன சின்ன நொங்க நம்ம குறும்பல் நொங்கு அப்படிமா, அவர் இவர் கிட்டி நொங்கு அப்படிங்காரு.
அந்த அந்த நொங்கு இருக்கு. ஏழை
இவர் நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க. இவர் அது அந்த அந்த நொங்க காமி, அந்த நொங்க காமி,
போஸ்ட் மணி, இந்த தருணம் இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அந்த நொங்க காமி, அது கிட்டி நொங்கா இவருக்கு.
அது கிட்டி, இது கிட்டி, அது கிட்டி
ஆ சொல்லி போய் சொல்லு, இது என்னது?
ஆ சொல்லுங்க மணி, அது என்ன மணி?
கிட்டி.
அது
அது நல்ல நொங்கு
அது மட்டும் நொங்கு, இது மட்டும் ஏன் கிட்டி?
சிறுசா இருக்குல்ல.
சிறுசா இருந்தா சின்ன நொங்குன்னு சொல்லு.
மணி குட்டி நொங்கு. மணி
ஆ குட்டி நொங்கு.
சரி இனிமே குட்டி நொங்கு சொல்றேன்.
நீ வந்து கிட்டி நொங்கு.
அது கிட்டி நொங்கு கிடையாது, குட்டி நொங்கு.
ஏய் கிட்டி தானே.
கிட்டினா இப்படி தட்டி விளையாடுமா தான் கிட்டி, இது குட்டி.
ஏ
அவருக்கு விளக்கம் சொல்லியாச்சு.
சொல்லியாச்சா?
புரியாம இருந்தீங்கன்னா அங்கே வாங்க, அந்த விளக்கத்தை தீர்த்துறோம் நம்ம.
ஆனால் இப்படி இந்த குட்டி நொங்குக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க, ஒரு சரியான விளக்கம்.
அது தூரத்தில் நிற்கும் போது அது குட்டி நொங்குன்னு இவருக்கு கிட்டி நொங்குன்னு கேட்டுட்டு அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆனால் அதை வந்துட்டு நம்மகிட்ட கிட்டி நொங்குன்னு சொல்லி நம்மளையே மைன மாத்துறாரு பாருங்க இப்போ காலங்காலமாக.
அது நம்மளை மாத்திர முடியாது அவரால்.
ஆ
அவர் என்ன போய் சொன்னாலும் நம்ம அந்த உண்மையை எடுத்து சொல்றது தான் நம்ம பனையேறின்னு இருக்கோம். அது என்ன நொங்குன்னு ஒரு கேளுங்க மறுபடியும் ஒரு வாட்டி.
சொல்லுங்க மணி.
கிட்டி நொங்கு
என்ன நொங்கு?
அடிக்கிற குட்டி நொங்கு.
அது கிட்டி நொங்கு.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாரு குட்டி நொங்கு.
இன்னுமே அவர் மறக்க மாட்டாரு.
மணி போஸ்ட் மணி
ஆள் மரத்துல இறங்கி அடிச்சு சொல்லியிருக்காங்க குட்டி நொங்கு. அதான் மறக்க மாட்டேங்குது.
சொல்லு, இது என்ன இது என்ன நொங்கு?
இது கிட்டி நொங்கு, குட்டி நொங்கு, இது குறும்பல், இது நல்ல நொங்கு.
அதேதான், அவ்வளோதான்.
அந்த குறும்பல் ரெண்டு நொங்கு உருந்து ஒரு காயத்தை போட்டால் தான் இவர் மறக்க மாட்டார். அந்த அவர் குட்டி நொங்கு எடுத்துட்டு வா,
வேண்டாம் எடுக்காத சும்மாடா.
அப்ப நம்ம குட்டி நொங்கு சொல்ல முடியா?
குட்டி நொங்கு தான்.
ம்
இந்தாங்க.
ஏய் குட்டி குட்டி நொங்கு, குட்டி குறும்பல், குட்டி நொங்கு,
என்ன நொங்கு இது? என்ன நொங்கு?
ஆ போதுமான மணி, அது என்ன நொங்கு?
குட்டி நொங்கு.
நொங்கு குடிங்க போதுமா? இல்லை அந்த அந்த பனையில் நொங்கு கிடக்கு, அதையும் சேர்த்து வெட்டவா?
அது வெட்டுங்க.
அதையும் வெட்டவா?
ஒரு காணாது.
குடிடா.
இல்லை ஒருத்தன் என்னமோ சொன்னான், பத்து பனையில் வெட்டி போட்டாலும் நான்
ஆ எல்லாம் அப்படித்தான் சொன்னாங்க. இதுக்கு காணாது அது காணாதுன்னாங்க.
கிட்டத்தட்ட.
நான் எதனால சொன்னேன்? மணி வர்றதுனால சொன்னேன்.
ம் ம் மணி நீ என்ன
மணிட்டு ஏன் கழுவி வைக்க?
குடி குடி.
ஏய் நீ ம நொங்குக்கு பேரையே தப்பாக சொல்றியா மணி?
ம் குட்டி நொங்கு போய் கிட்டி நொங்கு நீனா எங்களுக்கு கடுப்பாகுதா இல்லையா?
ஏ
ஏய், சைனா கண்டை கேள்விப்பட்டிருக்கியா?
வேற
சைனா கண்டை கேள்விப்பட்டிருக்கியா? அதே மாதிரி தான் இதுவும்.
என்ன சைனா கண்டாய்க்கும் நொங்கு?
கெண்டைக்கும் வாயில் அதிகமாக வரும்.
சிலேபி கண்டை தான் கேள்விப்பட்டிருப்ப, சைனா கண்டை கேள்விப்பட்டிருக்க?
ஏய் சைனா கண்டா அந்த இதுக்குள்ள கிடக்கும்ல, அதானே குளத்துக்குள்ள கிடக்கும்ல, ஆத்துக்குள்ள, அதானே?
கெண்டை ரெண்டு வகை இருக்கு. சைனிங்கா இருக்குது சைனா கெண்டை,
அந்த ஒரு ஆத்தா சிலேபி கண்டைன்னா சிலேபி மாதிரி இருக்குமா?
கலர் முரடா இருக்கிறது சிலேபி கெண்டை.
எது?
அந்த விளக்கு இங்கே தேவையில்லை.
இல்ல சொல்லுங்க கண்டிப்பா, அது தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரியாதுல.
மணிக்கு புரிஞ்சுட்டு
மணி கேளுங்க.
என்ன எனக்கு புரியல, திருத்தமா சொல்லுங்க,
ஆ ம்.
விளக்கமா சொல்லுங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
அது சொல்ல முடியாது. அது என்ன நம்ம குடிக்காது.
ம்.
என்ன இல்லை மணியான இல்லை.